அந்த புனிதமிக்க மாதத்துல போர் செய்வது பெரும்பாவம். நீங்க யாரும் படிச்சீங்க பெரும்பாவம் அப்படின்னு நீங்க யாரும் படிச்சீங்க? அப்ப ஒரு மாசத்துல வந்து எந்த மாசமும் Quran ல பேர் இல்ல. உங்களுடைய வாதத்தை நீங்க இதுவரையும் சொல்லாதனால அந்த மாசத்துடைய பேர் இல்லைன்னு எங்களுக்கு விளங்குது. அப்ப பெரும் பாவம் என்று அல்லாஹ் ஒன்ன சொல்லும் போது அதுல இருந்து நான் காப்பாற்ற வேண்டாமா? எங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டாமா? பெரும் தவறுல இருந்து நாங்க விடுபட வேண்டாமா? அது எந்த மாசம் தெரிஞ்சா தானே ஏன் நாங்க விடுபட முடியும்? அது எந்த மாசம் தெரியணும்ல. போர் செய்யக்கூடாதுங்கிறான், ஒரு ஆளை வெட்டக்கூடாதுங்கிறான், ஒரு ஆளை குத்தக்கூடாதுங்கிறான், அப்படி செய்வது வந்து வரம்பு மீறிய செயலுங்கிறான், பெரும் பாவங்கிறான், அக்கிரமங்கிறான், அநியாயம்ங்கிறான், நரகத்து கொண்டு போயிருங்கிறான். அப்ப இது என்னன்னு தெரியலன்னா எப்படி Quran மட்டும் போதும் நீங்க வாதம் பண்றீங்க? Quran மட்டும் போதும்னு சொன்னாச்சுன்னா இந்த மாசத்துல ஒண்ணு எடுத்து காட்டிட்டு போயிருங்க. முஹர்ரம் தான் சொன்னீங்கல்ல, முஹர்ரத்தை எடுத்து காட்டுங்க. Quran ல இருந்து ஒரே ஒரு இடத்துல முஹர்ரம்ங்கிற மாசம், அதாவது நீங்க சொன்னீங்கல்ல ஹஜ் மாசம் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி முஹர்ரம் மாசம் 4:30, 30:40 அது ஏதோ இருந்தா சொல்லிருங்க. ரபியுல் அவ்வல் மாசம் சொல்லிருங்க, எதனாலும் சொல்லுங்களேன். அதை விட்டு போட்டு சஹருல் ஹராம் லிஸ்ட் வாசிக்க நாங்க சொல்லல, அது உங்களை விட நாங்க சூப்பரா வாசிப்போம். லிஸ்ட் வாசிக்க உங்கள்கிட்ட நாங்க கேட்கவும் இல்ல. சஹருல் ஹராமே அசுருல் ஹுருமே எத்தனை இடத்துல இருக்குன்னு நாங்க கேட்டோம், அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நாங்க கேட்கக்கூடிய கேள்வி அது எந்த மாசம், அந்த பேரு எங்க இருக்குது? Quran மட்டும் போதும் இல்ல, தப்சீல நீங்க சொன்னீங்க, ரொம்ப தெளிவு, இது அல்லாத வேற எதுவும் எங்களுக்கு பின்பற்ற தேவையில்லை சொன்னீங்கல்ல. இப்ப பின்பற்றணும், இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சு ஆகணும், உலக மக்கள் அத்தனை பேர்களுக்குமே தெரியணும். ஏன்னா பெரும்பாவம்னு அல்லாஹ் சொல்றான். பெரும்பாவம்னு அல்லாஹ் சொல்லும் போது அவனுக்கு அது தெரிஞ்சிருக்கணும், கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். முஹர்ரம் தெரிஞ்சிருக்கணும். அது எப்படி தெரியணும்? Quran உக்கு வெளியே இல்ல. உங்க வாதப்படி Quran உக்கு வெளியே இல்ல, Quran ல இருந்துதான் அது தெரியணும். Quran ல இருந்து அதை எடுத்து காட்டிட்டு போயிருங்க, பிரச்சனை முடிஞ்சு. அதுதான் நாங்க திரும்ப திரும்ப சொன்னோமே, வாதத்தை துறை முடிச்சுக்கிடுவோம். முஹர்ரம் சஃபர் ரபில் அவ்வல்ங்கிற மாசத்தை Quran ல இருந்து எடுத்து காட்டியாச்சுன்னா வாதம் தேவையில்லை, இத்தனை முடிச்சுக்கிறோம், நாங்க ஒத்துக்கிறோம். அதுக்கு சேலஞ்சு விட்டு நாங்க பேசிட்டு இருக்கிறோம். அவங்க என்னன்னா உட்கார்ந்துகிட்டு ஆயத்தை வந்து ஷஹரு ஹுரும் அசுரு ஹுருமுடைய அந்த பட்டியலை படிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை நாங்க கேட்கல.
அஸ்ஸலாமு அலைக்கும். சகோதரர்களே, சரணடைந்தோர் சங்கம் சார்பாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 அமர்வுக்கு மேல பேசிட்டாங்க. 40 பேர்த்துக்கு முன்னிலையில பேசியிருக்கிறாங்க. இந்த 4 அமர்வுக்கு மேல பேசியும் கூட அந்த 4 மாதங்களுடைய பெயர் சொல்ல முடியல. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடியது 4 பேர்த்துக்கு மேல இருக்கிறாங்க. 4 பேர் பார்த்தா சிரிப்பாங்களே, சிரிக்கிறத விடுங்க, 4 பேர் பார்த்தா காரி துப்புவாங்களேன்னு நினைக்க வேண்டாமா? அதாவது Quran இலிருந்து புனிதமிக்க மாதங்கள், போர் செய்வதற்கு தடுக்கப்பட்ட மாதங்கள் 4. அந்த 4 மாதங்கள் இதோ பாருங்கள், 9வது அத்தியாயத்தில் 4வது இருக்கிறது என்று காட்ட வேண்டுமா இல்லையா? இத்தனை நேரம் காட்டாமல் போரை பற்றி Bayan பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நாள்ல போர் செய்யாதீங்க, அந்த மாதங்கள்ல போர் செய்யறது கூடாது, நீங்க மீறி செஞ்சீங்கன்னா குற்றவாளி ஆயிருவீங்க, காஃபீர் ஆயிருவீங்க, நரகவாசிகளுக்கு அல்லாஹ் வந்து நிரந்தர நரகம் கொடுத்து, இதெல்லாம் வந்து தெரிந்தது. நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி நீங்க வந்து தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. போர் செய்வதற்கு தடுக்கப்பட்ட மாதங்கள் அந்த 4 மாதங்கள் என்னன்னு கேட்டோம். நீங்க பாத்தீங்கன்னா அவர்கள் எதிர்த்தரப்புல சரணடைந்த எங்களுக்கு சரணடைந்த அந்த சங்கத்துல சார்பில் பேசும்போது பாத்தீங்கன்னா ஹஜ்ஜிற்குரிய ஒரு கேள்வி கேட்டாங்க அப்படின்னாங்க. இத்தனை நேரம் ஆன பிறகும் கூட நாங்கள் என்ன கேள்வி கேட்டோம்னு கூட வழங்கல. நாங்க ஹஜ்ஜுக்குரிய கேள்வி கேட்கவே இல்லை. இதுல தெளிவா விளங்கிக்கணும். ஆடியன்ஸுக்கு ரொம்ப தெளிவா விளங்கிருச்சு. அவங்க விளங்கி இருக்கிறாங்களா இல்ல தெரியாம பேசுறாங்களா இல்ல தெரிஞ்சுட்டு மறைக்கிறாங்களான்னு அல்லாஹ்க்கு தான் தெரியும். அதாவது போர் செய்வதற்கு தடுக்கப்பட்ட 4 மாதங்கள் எது, அந்த 4 மாதங்களை Quran இலிருந்து காட்டுங்கன்னு கேட்டோம். இன்னொரு கேள்வி பாருங்க, அந்த 4 மாதங்கள் தான் ஹஜ்ஜுடைய மாதங்கள் அப்படின்னாங்க. போர் செய்யப்பட்ட தடுக்கப்பட்ட, அந்த போர் செய்வதற்கு தடுக்கப்பட்ட புனிதமிக்க மாதங்கள் ஹஜ்ஜுடைய மாதங்களே அப்படின்னா அது Quran இருக்கணுமா இல்லையா? அப்படி இல்லாட்டி இன்னொரு வகையா வசனம் காட்டணும், இன்னொரு கேள்வி கேட்கணும். எப்படிப்பட்ட கேள்வி? ஹஜ்ஜுடைய மாதங்கள் தான் புனிதமிக்க மாதங்கள், போர் செய்வதற்கு தடுக்கப்பட்ட மாதங்கள் அப்படிங்கிற கேள்விக்காவது பதில் சொல்லணும். இப்படி பதில் சொன்னாங்கன்னு வைங்க, ஆட்டோமேட்டிக்கா அந்த Quran ல வந்து போர் செய்வதற்கு தடுக்கப்பட்ட அந்த 4 மாதங்கள் எது என்பது தெளிவா வழங்கிரும். எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, போர் செய்வதற்கு தடுக்கப்பட்ட அந்த 4 மாதங்களுடைய பெயரை நீங்க பேர் சொல்லாட்டியும் பரவாயில்ல, நம்பராவது காட்டுங்க, நாங்க தெளிவா மக்கள்கிட்ட சொல்லிக்கிறோம்.
அதாவது சகோதரர் ரொம்ப தெளிவா சொன்னாங்க. அவங்க நம்ம கேட்ட கேள்வி போர் செய்வதற்கு தடுக்கப்பட்ட மாதங்கள் எவைன்னு கேட்டோம். அவங்க என்ன செஞ்சாங்க, ஹஜ்ஜுக்குரிய கால மாதங்கள் 4 மாதங்கள் அதை தான் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சொல்லிட்டு ஆயத்துகளா படிச்சாங்க. அந்த ஆயத்துகள் எங்கேயாவது ஒரு இடத்துல ஹஜ்ஜை பத்தி வந்துச்சான்னு கேளுங்க. ஹஜ்ஜை பத்தி எதுவுமே வரல. ஹஜ்ஜை பத்தியே வராத ஆயத்துக்களை எல்லாம் படிச்சுட்டு அது என்ன செய்தி வந்துச்சுன்னா, போர் செய்வது தடுக்கப்பட்டது, அதை நீங்க போர் செய்யாதீங்க, உங்கள்கிட்ட வரம்பு மீறி அவங்க போர் செஞ்சா நீங்க போர் செய்யுங்க, அப்படி போர் செய்வது தப்பு, பெரிய குற்றம், இப்படி எல்லாம் படிச்சுட்டு அவங்க என்ன சொன்னாங்க, இதை ஹஜ் செய்யக்கூடிய காலத்தை பத்தி சொல்லுது அப்படின்னாங்க. ஆனா ஹஜ்ஜை பத்தி அந்த வார்த்தை, ஹஜ்ஜுங்கிற வார்த்தை அந்த செய்திகள்ல வரவே இல்லை. அவங்க வாசித்த எந்த ஆயத்திலையும் ஹஜ்ஜுங்கிறதையோ ஹஜ்ஜுக்குரிய காலம் இல்லை. அவங்க செய்து படிச்சதெல்லாம் என்னன்னு கேட்டா போர் தடுக்கப்பட்ட செய்திகளை தான் படிச்சாங்க. படிச்சுட்டு ஹஜ்ஜுக்குரிய மாதங்கள் 4 மாதங்கள், அவை தான் புனிதமான மாதங்கள் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இது எப்படி இருக்குன்னு சொன்னா, நான் சொல்றேன், இந்த 4 பேர் உட்கார்ந்து இருக்காங்கல்ல, இந்த 4 பேர் ரொம்ப நல்லவங்க, இந்த 4 பேர் உட்கார்ந்து இருக்காங்க, இந்த 4 பேர் நல்லவர்கள் அப்படின்னு நான் சொல்றேன். சொன்ன உடனே அவர் கேட்கிறாரு, 4 பேர் பேரு என்ன? அதான் அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க, படிக்கிற காலத்திலே நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா படிச்சாங்க, கேம்ஸ்ல எல்லாம் நல்லா விளையாடுவாங்க. ஆனா சரியா அவர் பேர் என்னையா? அதான் சொல்றேன்ல, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் வாங்குவாங்க, எப்பவுமே எங்க போனாலும் ஒன்னாதான் போவாங்க. அது சரியா பேரை சொல்லியா? அதான் சொல்றேன் ஐயா, இவ்வளவு நேரம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நான் சொல்ல சொல்ல நீ பதிலே சொல்லல சொல்லலன்னு சொல்லிட்டு இருக்கேன். இவ்வளவு அதான் கேட்டதுக்கு தான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க 4 பேரும் ரொம்ப கெட்டிக்காரவங்க, ரொம்ப அழகானவங்க, ரொம்ப ஒற்றுமையா இருப்பாங்க.
ஆனா சரியா நான் கேட்டதுக்கு இன்னும் பதில் சொல்லலையா, பேரை சொல்லியா, அதை தான் இவ்வளவு நேரம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க ரொம்ப புத்திசாலி இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சரணடைந்தோருங்கிறாங்க. எனக்கு புரியல, என்னத்தெல்லாம் எதெல்லாம் சரணடைய வச்சாங்கன்னு ஒண்ணுமே புரியல. அவ்வளவு மோசமா இருந்துகிட்டு இருக்கு. அவங்க பதில் கேட்டுட்டு திரும்ப சொல்றாங்க, நாங்க பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், அவங்க பதிலே சொல்லல சொல்லலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எத்தனையோ கேள்வி கேட்டாங்க, சம்பந்தம் இல்லாத கேள்விகள். நாங்க கேட்டது ஒரே கேள்வி, போர்டுல எழுதி வச்சிருக்கிறோம். இந்த கேள்வியை தான் ஆரம்பம் முதல் இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். போர் செய்வதற்கு தடுக்கப்பட்ட 4 மாதங்கள் எவை? அந்த மாதங்களுடைய பெயர்களை Quran இலிருந்து காட்டிவிடுங்கள். இதை தான் நாங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நாங்க எங்களுடைய ஒரு கேள்விக்கு பதில் சொல்லல. அவங்க எத்தனையோ கேள்வி கேட்டாங்க, அதுல நிறைய கேள்விகளுக்கு நாங்க பதில் சொல்லிட்டோம். நாங்க கேட்ட கேள்விகள் நினைவூட்டுக்கிட்டு இருக்கிறதுனால பல கேள்விகள் பதில் சொல்லாம விட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். தெரிஞ்சு வேணுக்குன்னே விட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாங்க இன்ஷா அல்லாஹ் கடைசியில அதெல்லாம் சொல்லுவோம். ஆனா நாங்க கேட்ட ஒரு கேள்விக்கு அவங்க பதில் சொல்லட்டும்.
இல்ல, அவரு பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னாங்க, இதென்ன ஒரு கேள்வி தான் கேட்பீங்களா, விட்டுட்டு அடுத்ததுக்கு வாங்கல அப்படிங்கிறாங்க. விட்டுட்டு அடுத்ததுக்கு போகணுமா? ஒத்துக்கிட்டீங்களா? இதுக்கு முடியலன்னு சொல்லுங்க, இந்த நிமிஷமே அடுத்ததுக்கு போறோம்.
அதை விட்டுட்டு வாங்குங்கிறது இந்த ஒப்பந்தத்திலேயே தெளிவா சொல்லப்பட்டிருக்குது. ரெண்டாவது பக்கத்துல ரெண்டாவது ரோமன் லெட்டர் 2 விவாத அடிப்படைகள், அதுல மூணாவது விதி, எந்த ஒரு அணியினரும் ஒரு வாதத்தை அல்ல ஆதாரத்தை எடுத்து வைக்கும் போது அதில் எழும் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் சொல்லாது அடுத்த வாதத்திற்கும் ஆதாரத்திற்கும் செல்லக்கூடாது. அவ்வாறு செல்வது தம்மிடம் பதில் இல்லை என்பதை ஒப்புக்கொண்டதாகும் அப்படின்னு அவங்களே ஒப்புக்கொண்டு கையெழுத்து போட்டு போயிருக்காங்க. இப்ப அவங்க சொல்லிட்டு போறாங்க, இல்ல இன்னும் ஒரே கேள்வி கேட்டுட்டீங்க, விட்டுட்டு அடுத்ததுக்கு வாங்க அப்படின்னாங்க. எங்களை பதில் இல்ல, நாங்க ஒத்துக்கிட்டோம், நீங்க விட்டுட்டு அடுத்ததுக்கு வாங்கிறாங்க. அது தெளிவா ஒத்துக்கிட்டாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அடுத்த அவங்க நாங்க அடுத்த கேள்வி வைப்போம். அடுத்த ஒப்பந்தத்தில் என்ன இருக்கிறதோ அது பிரகாரம் நடக்கும். ஒப்பந்தம் 1 மணிக்கு முடிக்குன்னு சொல்லிட்டு 1 மணிக்கு முடிச்சுட்டு அடுத்த
1 மணி ஆயிடுச்சு.
அமர்வு 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதா? 2 மணிக்கு அமர்வோம்.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அருமை சகோதரர்களே, காலை 10:25க்கு இந்த நிகழ்ச்சியை நாம் துவங்கினோம்.
மதிய உணவு இடைவேளை வரை 1 மணி நேரம் 45 நிமிடங்கள் இந்த நிகழ்ச்சி போயிருக்கிறது. ஒரு தலைப்பின் கீழ் 4 மணி நேரம் 30 நிமிடங்கள் பேச வேண்டும் என்ற ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த தலைப்பிற்குள், அதாவது மார்க்கத்தில் அனைத்து விஷயங்களுக்கும் Quran மட்டுமே போதுமா இல்லையா என்ற இந்த தலைப்பு இன்னும் 2 மணி நேரம் 45 நிமிடங்கள் இந்த தலைப்பின் கீழ் விவாதிக்க இருக்கின்றோம். இந்த அமர்வு, இந்த இரண்டாவது அமர்வு 5 மணி வரை நீடிக்கும். அதற்குள் இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பை நாம் முடித்துக் கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக சரணடைந்தோர் சங்கத்தின் சார்பாக அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்குமாறு அழைக்கின்றோம்.